அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. நெருப்பு ராசி, நெருப்பு ராசியில் ரொம்ப முக்கியமாக மேஷம், சிம்மம், தனுசு ராசி, இந்த மூணு ராசிக்குமே சூரியன் இப்போ ரொம்ப ஃபேவராக இருக்கார். ஆவணி மாதம் சு சூரியன் வந்து எல்லாருக்குமே ஃபேவர். திரிகோண அமைப்பில் வந்தார். மேஷத்துக்கு அஞ்சில், சிம்மத்துக்கு ஜென்மத்தில், தனுசுக்கு ஒம்போதில். ஸோ திரிகோண அமைப்பில் வந்துட்டார். ரொம்ப முக்கியமாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அதில் ரொம்ப முக்கியமாக சில சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ப நீங்கள் ஒரு செயலை செஞ்சீங்கன்னா நீங்கள் நினச்ச வாழ்க்கையை வாழ முடியும். சூரியன் பலமாக இருக்கும்போது சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப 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 நல்லது. சிவனை நீங்கள் முழுமையாக நம்பி ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு அந்த நாளில் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனீர்கள் என்றால் மிக உன்னதமான ஒரு யோக வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். மிக முக்கியமாக நீங்கள் ஆசைப்பட்டது போலவே ஒரு பெரிய நம்பர்ஸ் பணம் சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் அடைய முடியும். அந்த நம்பர் சூரியனுக்கு ரொம்ப ஃபேவராக சப்போர்ட் பண்ணக்கூடிய செவ்வாயுடைய நம்பர் ஒன்பது. அந்த இலக்குகளே ஒரு நீங்கள் எவ்வளோ பணம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ அது கிடைத்து விட்டது என்று ஒன்பது முறை எழுதுங்கள். தினசரி எழுதுங்கள் காலை எழுந்தவுடன். மிக முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்துக்கும் ஒன்பது முறை, உங்களுக்கு குழந்தை, தொழில், வேலை, உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களும் ஒன்பது முறை எழுதுங்கள். ரொம்ப முக்கியமாக இந்த திரிகோண அமைப்பில் இருக்கும்போது பண வரவு ஏராளமாக இருக்கும், பன்மடங்கு இருக்கும். மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட ஒரு வளர்ச்சிக்கு நீங்கள் செல்வதற்கான அத்தனை வழிகளும் அத்தனை வாய்ப்புகளும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு கதவுகளாக திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இதன் மூலம் நீங்கள் ரொம்ப ஒரு உயர்வான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிகள் கிடைத்துவிடும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழலாம். அதனால் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது சிவன் கோயிலுக்கு போக வேண்டும், காலையில் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். தற்போது ராகுவோடைய கிரக நிலையில் சனி நட்சத்திரம், சனி ராகு நட்சத்திரத்திலிருந்து இரு கிரகமும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது மிகப்பெரிய சந்தோஷத்தை சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போவதற்கான அத்தனை சிம்டம்ஸும் தெரியும். இந்த சிம்டம்ஸ் தெரியுதுன்னா தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயமும் சரி, இதுக்கு அடுத்தது இந்த வீடியோக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த மாற்றத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற இனி ஒவ்வொரு நிமிஷமும் பயனுள்ள விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். பயனில்லாத விஷயத்துக்குள்ளே நீங்கள் கவனம் செலுத்தி உங்கள் வாழ்க்கையை நீங்களே வீணடித்து கொள்ளக்கூடாது. இங்கே நேரத்தை வீணடிப்பவர்கள் ஏராளம். நேரத்தை வீணடிப்பவர்களுக்கு இறைவன் எதையும் கொடுப்பதில்லை. எந்த முயற்சியுமே எடுக்காமல் இருப்பாங்க, சும்மாவே இருப்பாங்க. அவங்களுக்கு இது இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணவே முடியாது.
ஏதாவது ஒரு செயலை கண்டிப்பாக செய்யணும். வருமானத்துக்காக ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்காகவாது ஒரு செயலை செஞ்சால் மட்டும்தான் பெரிய லெவலில் வருமானம் வரத்துக்கான எல்லா வித அமைப்பையும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகலாம். அந்த சந்தோஷமான வாழ்க்கை உங்களுடைய நிலை, தரம், எண்ணம், செயல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தெளிவடைய வைக்கும். தெளிவான ஒரு பாதைக்குள்ளே உங்களை கொண்டு செல்ல வைக்கும். ஏன்னா இங்கே வந்து சூரியன் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு தான் நம்ம பார்க்கணும். அஞ்சாம் இடம் மேஷத்துக்கு அஞ்சாம் இடம், சிம்மத்துக்கு ஜென்மம், தனுசுக்கு ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம். ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் குலதெய்வ வழிபாடு இந்த டைமில் பண்ணால் குலதெய்வத்துடைய சாபம் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கிடும். சில பேருக்கு குலதெய்வத்துடைய சாபம் இருக்கும், அது எல்லாமே கம்ப்ளீட்டாக நிவர்த்தி பண்ணிட முடியும். குலதெய்வத்துடைய சாபத்தை நிவர்த்தி பண்ணிட்டீங்கனாலே நினச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். குலதெய்வத்துடைய சாபத்தை நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா, குலதெய்வத்துடைய சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது முறை என்ன வேண்டுமோ அதை எழுதிவிட வேண்டும். இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் செய்யுங்கள். சாம்பார் சாதம், தக்காளி சாதம் எவையோ ஒன்று ஒன்று நீங்கள் தானமாக கொடுங்கள். ஒரு நபருக்கு, மூணு நபருக்கு, ஒன்பது நபருக்கு, பத்து நபருக்கு இந்த எண்ணிக்கையில் நீங்கள் கொடுங்கள். நீங்கள் நினச்ச விஷயத்தை கண்டிப்பாக அடைவீங்க. அது வந்து உச்சபட்ச சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தடை கற்களாக இருக்கக்கூடியவர்கள், இதுவரை இழந்த பணம், சொத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு மீண்டு வந்துவிடும். சூரியன் பலமாக அடையக்கூடிய இரண்டு மாதங்களில் ஒன்று ஆவணி, இன்னொன்று சித்திரை. சித்திரையில் உச்சம் பெறும், ஆவணியில் ஆட்சி பெறும். ஆட்சி பெறக்கூடிய காலகட்டத்தில் ஜீவசமாதி சித்தர் கோவில்களுக்கு சென்று அங்கே ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் தியானம் செய்துவிட்டு அமர்ந்துட்டு வரும்போது முழு எனர்ஜி உங்களுக்கு கிடைத்துவிடும். அந்த எனர்ஜி கிடைத்து விட்டாலே அது அது அதோடைய எனர்ஜியோட, அதோட சந்தோஷத்தோடு நீங்கள் பயணிக்கும்போது தொட்டதெல்லாம் நினச்சது எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சிறப்பான யோகா வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிக உன்னதமான நிலையை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் கிடைக்கும். கிடைச்ச பிறகு யாரிடமும் சொல்லாதீர்கள். அது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக மிக உயர்வான வாழ்க்கை அடைஞ்சதற்கான வழிகளாக இருக்கலாம். இது யாரிடமும் சொல்லாதீர்கள். இது உங்கள் முக்கியமாக உங்கள் நெருங்கிய வட்டத்தில் சொல்லாதீர்கள். நீங்கள் சொல்லும்போது அந்த எனர்ஜி லெவல் குறைந்துவிடும். இப்போது நீங்கள் இதை ஒரு ஒரு மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பணம் சம்பாதிக்க வைக்க போகிறீங்கன்னா அது தவறே கிடையாது, அது சொல்லலாம்.
ஆனால் நீங்கள் வெற்றி பெற்ற உடனே சொல்லிவிடாதீர்கள். நீங்கள் இன்னும் வளர்ச்சி அடைந்து நல்ல நிலைக்கு வந்த பிறகு சொல்லுங்கள். இங்கே சொல்லும்போது பலவீனம் அடைய வைத்துவிடும். பொது மத்தி பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்து அதோடைய எனர்ஜி வேறு, ரகசியமாக தனிப்பட்ட முறையில் சொல்கிறீங்க, அவங்களால பொறுத்துக்க முடியாது, அவங்களுக்கு தூக்கம் வராது, இதையே நினைத்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கிற ஆள ஆட்களாக இருந்தால் உங்களுக்கு அந்த தாக்கம் உங்களை தொந்தரவு கொடுக்கும். அந்த தாக்கத்தால் நீங்கள் அடுத்தது செயல்பட முடியாமல் முடங்கி முடக்கிவிடும். உங்களை முடக்கிடுச்சுனாலே அடுத்தது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வழி வாய்ப்புகள் எதுவுமே உங்களுக்கு கதவுகள் திறக்கப்படாது. வழி வாய்ப்புகள் எதுவுமே உங்களுக்கு கதவுகள் திறக்கப்படாது, உங்களை முடக்கி வச்சிடும். அதனால் முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். ஆனால் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். உங்களுடைய கஷ்டங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள். இங்கே காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாவது வீடு சுக்கிரன். பேச்சில் பாசிட்டிவ் எவ்வளோ இருக்கிறதோ அவ்வளோ அவ்வளோ உயர்வான வாழ்க்கை, அவ்வளோ அவ்வளோ சிறப்பான விஷயங்கள், அவ்வளோ அவ்வளோ ஏற்றமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக ஏற்படுத்தி பிரம்மாண்ட வளர்ச்சி, பிரம்மாண்ட சந்தோஷமான நிலை அனைத்தையும் அடைவீர்கள். இதன் மூலம் நீங்கள் நினைத்த காரியம் அடைவீர்கள், வெற்றி அடைவீர்கள், மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். பேசுவதில் நேர்மறை வார்த்தைகள், நேர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றாக பேச பேச நீங்கள் நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு மிக விரைவிலே நடக்க வைத்துவிடும். அது நடந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், மகிழ்ச்சிகரமான விஷயம், உயர்வான விஷயங்கள், உயர்வான வாழ்க்கைக்கு செல்வதற்கான அத்தனை சிறப்பான விஷயங்களும் ஒவ்வொன்றாக கிடைத்து கொண்டே இருக்கும். இங்கே சுக்கிரன் என்ற நிலையும் சூரியன் என்ற நிலையும் சனியும் ராகுவும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் இன்னும் ஆறு மாத காலகட்டத்தில் நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை, பணம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பாக எக்ஸ்ட்ரீம் லெவலில் சந்தோஷத்தை அடையிறதுக்கான அத்தனை வாய்ப்பும் கிடைக்கும். நிச்சயம் வெளிநாட்டு டூர் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளிநாடு சென்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் தொடங்குவீர்கள். அங்கே பயணிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நல்ல நண்பர்கள் கிடைக்கப் போகிறார்கள், நல்ல வாழ்க்கை அமையப் போகிறது. புதிய உறவுகள், புதிய விஷயங்கள், புதிய தொழில், புதிய வாய்ப்புகள், இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயமாக கதவுகள் திறக்க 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 உங்களுக்கு ஏற்றம், வெற்றி, மகிழ்ச்சி இப்படி எல்லாமே ஃபுல் பாசிட்டிவாக ஃபுல்லாக சந்தோஷமான மனநிலையில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இவை அனைத்தும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பிரம்மாண்டமான வெற்றி, பிரம்மாண்டமான ஒரு, அதாவது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் பார்க்காத சம்பாதிக்காத ஒரு பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இப்படி பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் உங்களை சூழப்போகிறது. இதன் மூலம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றிக்குள் போக போகிறீங்க. நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகிறதும் குலதெய்வ கோயிலுக்கு இந்த மாதத்தில் போனால் ஆவணி மாதத்தில் நினச்ச விஷயம் எல்லாமே நடக்கும். ஏனென்றால் சூரியன் பலமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்து விட்டீர்கள் என்றால் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் பாசிட்டிவாக மாறிவிடும். ஃபுல் பாசிட்டிவில் மாறிடும். ஃபுல் பாசிட்டிவில் மாறிடுச்சுன்னா எல்லாமே ஏற்றம் தான், மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது என்று நினைத்தால் இந்த தொலைபேசி எண்ணுக்குள்ள கூகுள் பே, ஃபோன்பேக்கு நன்கொடை அளிக்கலாம். கட்டாயம் எதுவும் இல்லை. விருப்பப்பட்டால் இதை நீங்கள் இந்த காணொலி உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் பன்மடங்கு அனுப்புவார். நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் நல்ல காரியங்களுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்தப்படும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கும் மிக விரைவில் நடக்கும். மிக விரைவில் சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் அனைத்தும் பெறப்போகிறீர்கள். இது முழு மனதோட கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லாமே இனி ஏற்றம்தான், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கப் போகிறது, நல்லதே நடக்கப் போகிறது.